வந்த வெகனாரையும் விட இது கொஞ்சம் வித்தியாசம். சைட் இப்படி தான் இருக்குது. சைட்டோட அந்த லைட் வரும். இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் டபுள் சேஃப்டி. பழைய முறையில் இப்படி இல்லை, வராது. இதுக்கு எலோவிலோட வந்திருக்குது. சேஞ்ச் ஆயிருக்குது, ஒரு ஆஷ் கலரில் வந்திருக்குது. ஓட்டோ ஹெட்லைட் இருக்குது. ஹை பீமில் போய்க்கல ஆட்டோமேட்டிக்காக டிம்முக்கு மாறும். இன்டீரியர் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் கொடுத்துருக்க கலர் வந்து செம்மையாக இருக்குது. ஆம் ரெஸ்ட் இருக்குது. ஆம் ரெஸ்ட்டில் யூஎஸ்பி அடிக்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த போர்ட் யூஎஸ்பி போர்ட் கொடுத்துருக்காங்க. ஆனால் இவங்க சொல்கிற விலை வந்து இந்த கார் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் இன்றைக்கு புதுசாக வந்திருக்கிற இந்த வெகனார் என்ற காரை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது என்ன விலை, எங்கே நிற்கிது என்ற சகல விஷயத்தையும் இந்த வீடியோவில் பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். நார்மலாகவே வெகனாரை எல்லாருக்கும் பிடிக்கும். என்ன சொன்னால் ஸ்பேஸ்ன்ற ஒரு ப்ளஸ் ஒன்று இங்கே மெயினாக இருக்குது. இதில் வெகனாரில் கஸ்டம் செட் என்ற மாடல். இந்த மாடலில் பார்த்தீங்கன்னு சொன்னால் முன் ஹெட்லைட் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் ஒரு போலமாய் ஒரு லைட் கொடுத்துருக்காங்க. இதில் சிக்னல் வரும். கீழே பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபோக்லாம் இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க. அதுவும் வளமையாக வந்த வெகனாரையும் விட இது வளமையாக வந்ததுன்னு சொன்னால் 2018ஆம் ஆண்டு வந்த வெகனாரையும் விட இது கொஞ்சம் வித்தியாசம். இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃப்ரண்ட் சைட் இப்படி தான் இருக்குது. இப்போ ஸ்டிங்ரேன்னு சொன்னால் சைட்டோடு அந்த லைட் வரும். இது வந்து கிட்டத்தட்ட எஃப்செட் மாடலில் எஃப்செட் மாதிரி ஒரு ஃபேஸ் ஒன்று இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் டபுள் சேஃப்டி. இது வந்து சேஃப்டிக்குரியது, சேஃப்டி இருக்குது. பழைய முறையில் இப்படி இல்லை. அதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கால சைட்டில் இந்த மிரருக்கு வந்தவன்னு சொன்னால் இங்கே சிக்னல் லைட் இருக்குது. அப்படியே பார்ப்போம். கீழே எலோவில் வந்திருக்கு. எஃப்எக்ஸ் என்ற மாடலுக்கு வந்து எலோவில் வராது, இதுக்கு எலோவிலோட வந்திருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து பொடி கிட். பொடி கிட் வந்து நாங்கள் வாங்கி கொள்கிறோம், நாங்கள் வாங்கி போட்டு நாங்கள் இது வந்து ஒரிஜினலாகவே பொடி கிட்டோட வந்திருக்குது.
கைப்பிடி பாருங்க, ஒரு கலர் ஒன்று சேஞ்ச் ஆகிருக்குது, ஒரு ஆஷ் கலரில் வந்திருக்குது. ரைட், பின்பக்கம் பார்ப்போம். பின்னால் வந்து இந்த லைட் வித்தியாசம், பிரேக் லைட் ஒரு ஒயிட் கலரில் வந்து, மற்றபடி ரெட்டில் இருக்கும். கீழே பார்த்தீங்கன்னா இதுலேயும் ஒரு லைட் ஒன்று வந்திருக்குது. ஸ்பாய்லரில் இன்னும் ஒரு லைட் ஒன்று, ஒரிஜினலாகவே இந்த ஸ்பாய்லர் வந்திருக்குது. இது வந்து சைட் வியூ பார்த்து கொண்டிருக்கோம். ரைட், அப்படியே உள்ளுக்க வருவோம். உள்ளே வர முன்ன பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து சென்சர், நாங்கள் ஃபிங்கர் பிரிண்ட் வச்சாலே லொக் ஆகும், விரலை வச்சாலே லொக் ஆகும். உள்ளுக்குள்ள வருவோம். ஸ்டேரிங் வீலோட ஆப்ஷன் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கோல் ரிசீவ் பண்ணுறதுக்குரியது, மற்றது வால்யூம் கூட்டுறது அது வந்திருக்கு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால் க்ரூசர் கண்ட்ரோல். ரைட், அது பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் அதில் ஓட்டோ ஹெட்லைட் இருக்குது. ஓட்டோ ஹெட்லைட் என்று சொன்னால் நாங்கள் ஹை பீமில் போய்க்கல ஆட்டோமேட்டிக்காக டிம்முக்கு மாறும். ஸோ போலீஸ் பிரச்சனையெல்லாம் இருக்காது. இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே கீழே ஆப்ஷன் இருக்குது, லேன் டிபார்ச்சர் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் வெள்ளக்கோட்டை தாண்டி போகிறோம்னு சொன்னால் எல்லாம் அடிக்கும். அதோட பார்க்கிங் சிஸ்டம் அதெல்லாம் இருக்குது. இந்த பக்கம் பார்த்தால் இது வந்து கண்ணாடிக்குரியது. இது வந்து எங்களோட மிரரை வந்து உள்ளே கொண்டு வரத்துக்குரியது, சைட் மிரர் உள்ளே கொண்டு வரத்துக்குரியது. ரைட், இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து லெதரில் கொடுத்துருக்காங்க. இங்கே ஒரு கலர் சேஞ்ச் ஒன்று இருக்குது. பார்க்க ஷைனிங்காக செம லுக் கொண்டு அடிக்குது. உள்ள வருவோம். Push start. Right, இது தெரியும் ஆட்டோ கியர். நல்ல ஒரு ஸ்பேஸ் உள்ள ஒரு கார். இன்டீரியர் பார்த்தீங்கன்னு சொன்னால் செம லுக்காக நல்ல ப்ரீமியமாக இருக்குது. என்ன சொன்னால் இதில் கொடுத்துருக்க கலர் வந்து செம்மையாக இருக்குது. இது வந்து பிளாக், இது வந்து ஒரு மெரூன் கலர் மாதிரி ஒரு கலர் கொடுத்துருக்காங்க. பார்க்க நல்லா இருக்குது. இதில் இந்த கலர் தான் இதுலேயும் கொடுத்துருக்காங்க. பார்க்க செம்மையாக இருக்குது. இது வந்து சீட், ஆர்ம் ரெஸ்ட் இருக்குது. ஆர்ம் ரெஸ்ட்டில் இங்கே ஒரு இடமும் இருக்குது. இது நாங்கள் ஃபோன் அதில் வச்சுக்கொள்ளலாம், தேவையில்லாட்டி எடுத்துக்கொள்ளலாம்.
கீழே வந்து சார்ஜ் போடுறதுக்குரிய வசதியும் இருக்குது. நாங்கள் இதில் USB அடிக்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த போர்ட் USB board கொடுத்துருக்காங்க. அப்போ ஈஸியாக நாங்கள் சார்ஜ் போட்டுக்கொள்ளலாம். சீட் ஹீட்டர் இருக்குது. நல்ல வசதியோடு வந்திருக்குது. இப்போத்தியா நியூ மாடல். பின்னால் பார்ப்போம். பின்னால் பார்த்தீங்கன்னா தெரியும், நான் நார்மலாகவே சொல்லிட்டேன், இது வந்து இதுன்ற ஸ்பெஷலே இந்த ஸ்பேஸ் தான். நல்ல ஒரு ஸ்பேஸ் இருக்குது, நல்ல ஒரு இட வசதி இருக்குது. சீட்டும் செமையாக இருக்குது பார்க்க. பூட் ஒரு ஓப்பன் பண்ணி பார்ப்போம். பூட் நார்மலாகவே நல்ல ஸ்பேஸ் இருக்கும். சீட்டை மடித்தா நல்ல ஒரு ஸ்பேஸ் இருக்கும். இப்படி மடித்து கொள்ளலாம், இப்படி ஃபுல்லாகவே மடித்து கொள்ளலாம். இப்போ நான் மடிக்கையில் ரைட், இதுக்கு எக்ஸ்ட்ரா வீல் வராது, இந்த மோட்டர் தான் வரும். இதில் நாங்கள் காத்தடிச்சு கொள்ளலாம். அப்படியே புதுசாக ஒரிஜினலாக ஜப்பான்லேருந்து வந்த மாதிரி அப்படியே இருக்குது. வைப்போம். இப்போ பூடை க்ளோஸ் பண்ணுவோம். பின்னாலேயும் சென்சர் தான். இந்த இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் விரலை வச்சிங்கன்னு சொன்னால் லொக் ஆகும். திரும்ப விரலை வச்சா அன்லொக் ஆகும். நான் வெகனா பற்றிய வீடியோஸ் நிறைய போட்டிருக்கேன். அதில் ஸ்பெஷலாக சொல்ல போனால் இந்த கஸ்டம் செட் என்ற மாடலை பற்றியும் போட்டிருக்கேன். இது வந்து 2024ஆம் ஆண்டுக்குரிய மாடல். இங்கே வந்து பிராண்ட் நியூவாக இங்கே வந்திருக்குது. நான் என்னதான் பிராண்ட் நியூவாக வந்தாலும் நாங்கள் புக்கை வந்து ரெஜிஸ்டர் பண்ணி எடுக்கக்குள்ள ரீகண்டிஷன் தான் வரும். அது நார்மலாகவே எல்லாருக்கும் தெரியும். ஏஎம்டபிள்யூவால் ரக்கினா மட்டும்தான் ரீகண்டிஷன் எடுக்கலாம். ஏஎம்டபிள்யூண்டா தெரியும், அது மூலம் ரக்கினா தான் ரீகண்டிஷன் பிராண்ட் நியூ வந்து எடுக்கலாம். மற்றபடி எல்லாமே ரீகண்டிஷன் தான் வரும். பார்க்கவே செம லுக்காக இருக்குது. செமையான ஒரு கார் தான், பார்க்கவே ஒரு ஆசையாக இருக்குது. டயரை பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்படியே புதுசாக இருக்குது. இந்த காரோட விலை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் 1,01,00,000 ரூபா சொல்கிறாங்க. நார்மலாகவே யாழ்ப்பாணத்தில் 1 கோடிக்கு மேலே இந்த கார் போய் கொண்டிருக்கு. கடைசியாக நான் கேள்விப்பட்ட வரைக்கும் 1,03,00,000க்கு இந்த கார் வில்பட்டிருக்கு. ஆனால் இவங்க சொல்கிற விலை வந்து 1,01,00,000 ரூபா. இந்த கார் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் STL car சேல்லாம் இருக்குது. STL car sale, Ponnalai road, Manipay. உங்களுக்கு தெரியும், நான் இந்த சேல்ல நிறைய வீடியோ போட்டிருக்கேன். இந்த பக்கம் போனீங்கன்னு சொன்னால் மானிப்பாய்க்கு போகலாம். இந்த பக்கம் போனால் சித்தங்கேணி போகலாம். சீரணி அம்மன் கோயிலெல்லாம் பக்கத்தில் இருக்குது. இந்த இடத்துல இந்த கார் சேல் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்னும் நிறைய புது கார் வாரத்துக்கு இருக்குது. ரைஸ் வேற இருக்குது. அதோட வெகனாரெல்லாம் வர்றதுக்கு இருக்குது. இன்னும் நிறைய கார் வர்றதுக்கு இருக்குது. தற்சமயத்துக்கு இந்த கஸ்டம் செட் என்ற மாடல் இருக்குது.
இதை எடுத்து பார்த்து நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். நேராக வந்து பாருங்கள், பார்த்து எடுத்துக்கொள்ளலாம். இதுக்கு வந்து நார்மலாக இன்வாய்ஸில் இப்போ எவ்வளோ இன்வாய்ஸ் தராங்களோ அதுக்கு 70 வீதமான லீஸ் எடுத்துக்கொள்ளலாம். 70% எங்களோட லீஸ் எடுத்துக்கொள்ளலாம். ஸோ நீங்கள் வந்து பார்த்து பிடிச்சிருந்தா இந்த வாகனத்தை நீங்கள் வந்து பெற்றுக்கொள்ளலாம். இந்த கார் உங்களுக்கு வேணுமென்று சொன்னால் நான் இவங்க நம்பரை கீழே கொடுத்துருக்கேன். கால் பண்ணி கதையுங்க. கதைச்சிட்டு வந்து பார்த்து 1,01,00,000 ரூபா சொல்கிறாங்க இதனோட விலை. நீங்கள் வந்து பார்த்து பேசி கதைச்சு இந்த காரை பெற்றுக்கொள்ளலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thanks for வாட்சிங்.